எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னோட அமைதியான சுபாவமும் அன்பான பேச்சும் என்ன ரொம்ப கவர்ந்துடுச்சு.
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுடைய பொறுமையும் மற்றவங்க மேல நீங்க காட்டுற அக்கறையும் என்ன ரொம்ப ஈர்த்துச்சு.
நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும்னு நான் நம்புறேன். எப்பவும் ஒருத்தருக்கொருத்தர் ஆதரவா இருந்து எல்லா கஷ்டங்களையும் சேர்ந்து சமாளிக்கலாம்.
நிச்சயமா, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில எந்த சவாலையும் ஈஸியா எதிர்கொள்ளலாம்.
உன்னோட கனவுகளுக்கும் விருப்பங்களுக்கும் நான் எப்பவும் மதிப்பளிப்பேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட சொல்லலாம்.
நானும் உங்களுடைய கனவுகளுக்கு எப்பவும் ஆதரவா இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அழகான வாழ்க்கையை உருவாக்கலாம்.
வானத்துல நட்சத்திரங்கள் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அது மாதிரிதான் என் வாழ்க்கையும் உன்னால அழகா மாறிடுச்சு.
உங்க கூட இருக்கும்போது நேரம் போறதே தெரியல. இந்த நிமிஷம் இப்படியே நின்னுடணும்னு தோணுது.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது இந்த உலகத்தையே மறந்துடுறேன். உன் கண்ணை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
உங்க அன்பும் அக்கறையும் எனக்கு ரொம்ப பெரிய பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது. நீங்க என் கூட இருந்தா போதும், வேற எதுவும் தேவையில்லை.
நம்ம வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் ஒருத்தருக்கொருத்தர் கை கொடுத்து தாண்டி போகலாம். உன் கூட இருக்கும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
நம்ம காதல் இந்த வானத்து நட்சத்திரங்கள் மாதிரி எப்பவும் அழியாம இருக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம ஒன்னா இருக்கணும்.
ஒரு பூங்காவில் இருவரும் கைகோர்த்து நடந்து செல்கிறார்கள். மெல்லிய காற்று வீசுகிறது. பூக்களின் நறுமணம் அவர்களை சூழ்ந்துள்ளது. அவளது கையை மெதுவாக வருடுகிறான்.
இந்த பூக்கள் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆனா உங்க கூட இருக்கும்போது இது எதுவுமே கண்ணுக்கு தெரியல.
உன் கண்களை பார்க்கும்போது இந்த உலகமே ஒரு கனவு மாதிரி இருக்கு. உன்னோட சிரிப்பு என் மனச மயக்குது. அவர்கள் ஒரு பெஞ்சில் அமர்கிறார்கள். அவளது தோள் மீது கை போடுகிறான். அவள் அவனது தோளில் சாய்ந்து கொள்கிறாள்.
நீங்க பக்கத்துல இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை. உங்க மார்பில் சாய்ந்து இருக்கும்போது அவ்வளவு நிம்மதியா இருக்கு.
நம்ம வாழ்க்கையில எந்த புயல் வந்தாலும் நாம ஒன்னா தாண்டுவோம். உன் கூட இருக்கும்போது எனக்கு அந்த தைரியம் இருக்கு.
அவர்கள் ஒருவரையொருவர் ஆழமாக பார்க்கிறார்கள்.
அவர்கள் ஒருவரையொருவர் ஆழமாக பார்க்கிறார்கள்.
மெதுவாக நெருங்கி உதடுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள்.
மெதுவாக நெருங்கி உதடுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள்.
இந்த முத்தம் என் வாழ்க்கையையே மாத்திடுச்சு. உங்க அன்புல நான் கரைஞ்சு போறேன்.
நீ என் கூட இருந்தா போதும், இந்த உலகத்தையே வெல்லலாம். உன் காதல் என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்குது.